திருவண்ணாமலை மாவட்டம் கலசப்பாக்கம் அடுத்த தென் மகாதேவமங்கலம் பகுதியில் உள்ளது பர்வதமலை. இம்மலை மீதுள்ள கோவில் கிபி மூன்றாம் நூற்றாண்டில் நன்னன் என்ற குறுநில மன்னனால் கட்டப்பட்டதாகும். இயற்கை எழில் சூழ்ந்த இம்மலை மீதுள்ள இறைவனை தரிசிக்க கடினமான மலையேற்றம் செய்ய வேண்டும். திருவண்ணாமலையை சுற்றியிருக்கும் சிவஸ்தலங்களுக்கு மிக முக்கியத்துவம் வாய்ந்தது பர்வதமலையாகும். சுமார் நான்காயிரத்து ஐநூறு அடி உயரத்தில் செங்குத்தான பாறையின் உச்சியில் அமைந்திருக்கிறது. சுவாமியின் திருப்பெயர் மல்லிகார்ஜுனர். அம்பிகையின் திருநாமம் பிரம்மராம்பிகை தேவி. கைலைக்கு சென்று தரிசிக்க இயலாதவர்கள் இங்கு வந்து வழிபட்டால் கையிலையை தரிசித்த பலன் கிடைக்கும் என்பது ஐதீகம். இங்கு சித்தர் பெருமக்கள் வாழ்ந்த குகைகள் பல காணப்படுகின்றன. அந்த குகைகளில் இப்போதும் சித்தர்கள் தவம் செய்து கொண்டிருப்பதாக நம்பப்படுகிறது.
ஓம் ஸ்ரீ வல்லப மகாகணபதி போற்றி. ஓம் ஸ்ரீ சர்வசக்தி ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி தேவி போற்றி. ஓம் ஸ்ரீ அனுராதா கிரமண சரஸ்வதி தேவி போற்றி. ஓம் ஸ்ரீ காலபைரவ தேவாயே போற்றி. ஓம் ஸ்ரீ எல்லாம் வல்ல சாக்த பரபிரம்மா சர்க்குரு ஸ்ரீ வெங்கட்ராம சித்தரே போற்றி போற்றி. பக்திக்கு ஓடிவரும் சக்தியே போற்றி. நதஜன சுலபாய நமோ நமக. பிரதிபன் முக்கிய ராகாந்த திதிமண்டல பூஜிதா. இன்றைய தனுர்மாதம் என்கின்ற மார்கழி மாதத்தின் இருபத்தி இரண்டாம் நாளின் பஞ்ச அங்கங்களின் அமைப்பினை பற்றியும் கிரக மற்றும் கோல்சாரங்களின் அமைப்பினை பற்றியும் காண்போம். குரோதி வருடம் தக்ஷணாயனம் சரத் ருது தனுர்மாதம் என்கின்ற மார்கழி மாதம் வளர்பிறை என்கின்ற சுக்லபக்ஷம். திதி சப்தமி திதி இன்று மாலை ஆறு இருபத்தி மூன்று மணி வரை, அதன் பின் அஷ்டமி திதி. கிழமை திங்கட்கிழமை. தமிழ் மார்கழி மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு, ஆங்கிலம் ஜனவரி மாதம் ஆறாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு. யோகம் பரிகநாம யோகம். கரணம் கரசை நாம கரணம் இன்று காலை ஏழு இருபது மணி வரை, அதன் பின் வனசை நாம கரணம் இன்று மாலை ஆறு இருபத்தி மூன்று மணி வரை, அதன் பின் பத்திரை நாம கரணம். நட்சத்திரம் உத்திரட்டாதி நட்சத்திரம் இன்றிரவு ஏழு ஆறு மணி வரை, அதன் பின் ரேவதி நட்சத்திரம். நேத்திரம் ஒன்று, ஜீவன் அரை. ராகு காலம் காலை ஏழு ஐம்பத்தொன்பது மணி முதல் ஒன்பது இருபத்தி நான்கு மணி வரை. குளிகன் மதியம் ஒன்று நாற்பது மணி முதல் மூன்று ஆறு மணி வரை. யமகண்டம் காலை பத்து நாற்பத்தொன்பது மணி முதல் பனிரெண்டு பதினைந்து மணி வரை. இன்றைய கிரகஸ்துதி வணங்குதல் போற்றி. மேஷ ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ கலியன்மூர்த்தி என்கின்ற ஸ்ரீ யூரேனஸ் பகவானே போற்றி போற்றி போற்றி. ரிஷப ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ குரு பகவானே போற்றி போற்றி போற்றி. கடக ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ செவ்வாய் பகவானே போற்றி போற்றி போற்றி. கன்னி ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ கேது பகவானே போற்றி போற்றி போற்றி.
தனுசு ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ சூரிய பகவானே போற்றி போற்றி போற்றி. தனுசு ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ புத பகவானே போற்றி போற்றி போற்றி. மகர ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ நெடுமால் மூர்த்தி என்கின்ற ஸ்ரீ புளூட்டோ பகவானே போற்றி போற்றி போற்றி. கும்ப ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ சனீஸ்வரர் பகவானே போற்றி போற்றி போற்றி. கும்ப ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ சுக்கிர பகவானே போற்றி போற்றி போற்றி. மீன ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ ராகு பகவானே போற்றி போற்றி போற்றி. மீன ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ சந்திர பகவானே போற்றி போற்றி போற்றி. மீன ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ நிஷ்காமியமூர்த்தி என்கின்ற ஸ்ரீ நெப்டியூன் பகவானே போற்றி போற்றி போற்றி. கிரக சஞ்சார பலனை அவரவர்கள் தினமும் ஒரு நோட்டு புத்தகத்தில் எழுதி வைத்து வணங்குதல் வேண்டும். பஞ்சாங்கத்தை பனிரெண்டு முறை ஆத்ம சுத்தியுடன் வலம் வருதல் பஞ்சாங்க தேவதைகளின் முழு ஆசியையும் பெற்றுத்தரும். சுபம் சுபம் சுபம். அடியேன் வாசித்ததில் பிழை இருந்தால் பெரியவர்கள் பிழை பொறுத்து மன்னித்து அடியேனை ஆசீர்வதிக்க வேண்டுமாய் தாழ்மையுடன் வேண்டிக் கொள்கிறேன். ஓம் எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே அருளாலா அருணாச்சலா. ஓம் ஸ்ரீ காலபைரவர் திருப்பாதங்களுக்கு சரணம். ஓம் ஸ்ரீ குருவே சரணம். ஓம் ஓம் சர்வம்.
ॐ साम्ब परमेश्वराय विद्महे सौम्यदेवाय धीमहि तन्नो कடும்பாடு சித்த பிரச்சோதயாத்.
ஓம் தத்சத் பரமகுரு ஜோதி பிரகாஷாய வித்மஹே குருமங்கள பரமேஸ்வர கைவல்யாய தீமஹி தன்னோ வெங்கட்ராம சித்புருஷ மகாராஜ் பிரச்சோதயாத்.